வராகி, ஜெய் ஜெய் வராகி. எல்லாருக்கும் தை திருநாள் வாழ்த்துக்கள். அம்மாவின் அருளால் இன்னைக்கு பஞ்சமி திருநாளில் இந்த நல்ல நாளில் இன்னைக்கு பஞ்சமி வந்திருக்கு. தை முதல் நாள் எல்லார் வீட்லேயும் இன்னைக்கு பொங்கல் பொங்குற ஒரு ரொம்ப சிறப்பான நாளில் அம்மாவுக்கு அம்மாவோட அருள் எல்லோருக்கும் கிடைக்கணும்னு இங்கே பஞ்சமி நாளில் வேண்டிக்கிறோம். கண்டிப்பாக அம்மாவோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கும். அம்மா பிள்ளைகள் எங்கே இருந்தாலும் அம்மாவோட அந்த சிறப்பான அருளும் ஆரோக்கியமும் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கும். கண்டிப்பாக இங்கே நாகபுரத்தின் சார்பாக இங்கே நாகலட்சுமியின் அம்மாவின் அருளால் உங்கள் எல்லாருக்காகவும் இங்கே நாகபுரத்தில் வேண்டிக்கிறோம். நீங்கள் எல்லாரும் அம்மாவை வேண்டிக்குங்க. இன்னைக்கு ஒரு சிறப்பான நாள், அப்படிப்பட்ட ஒரு நாள் எல்லாருக்கும் தெரியும். தை திருநாள் அவ்வளோ ஒரு சிறந்த நாள். அண்ணா அந்த நாளையில் நம்மளுக்கு அம்மாவோட பஞ்சமி நாளாக அமைஞ்சிருக்கிறது சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லாத நாள். அம்மாவோட பிள்ளைகள் அனைவருக்கும் இந்த நல்நாளில் எல்லா செல்வமும் எல்லா ஆரோக்கியமும் எல்லா ஆனந்தமும் கிடைக்கணும்னு கண்டிப்பாக இன்னைக்கு காலையில் நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம். இன்னும் நிறைய பூஜைகள் அம்மாவுக்கு இருக்குது. இன்னும் தொடர்ந்து இன்னைக்கு தை திருநாளில் அம்மாவுக்கு நிறைய பூஜைகள் நம்ம பண்ணுவோம். எல்லாரும் எப்பயும் நல்லா இருக்கணும். சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.